குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, மாயை எப்படி மறைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மாயையை பற்றி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் மாயை இறைவனே மாயையை உண்டாக்குவார்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே பூந்தானம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் சொன்ன பாருங்க. ஒரு முறை என்ன பண்ணார், நாராயணியம் எழுதின நாராயண பட்டர்னு இருக்கார் பாருங்க. அவர்கிட்ட வந்து பூந்தானம்னு வந்து அவர், நான் ஒரு பாட்டு கவிதை பாட்டு எழுதியிருக்கேன், இந்த பாட்டில் பிழை இருந்தால் திருத்துங்கன்னும் போது அவரை பரிகாசம் பண்ணாருங்க. யார்? இந்த நாராயண பட்டர் வந்து என்ன பண்ணார், அவரை பரிகாசம் பண்ணார். பரிகாசம் பண்ணிவிட்டு, எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நான் போய் குருவாயூரப்பனுக்கு போய் நான் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ பாடினாருங்க. யார்? நாராயணியம் பாடினார் பாருங்க. அவர் பாடின பாட்டு ஒவ்வொரு பாட்டுலேயும் தப்பு தப்பு தப்புன்னு குருவாயூரப்பன் சொன்னாருங்க. என்ன அப்படின்னு, ஆமாம் நீ வந்து பூந்தானம் பாடினது தப்பாக இருந்ததுன்னா அவனை கரெக்ஷன் பண்ணியிருக்கணும், தப்பை சரி பண்ணியிருக்கணும், அதை விட்டுட்டு நீ அவனை வந்து பரிகாசம் பண்ண பாரு அப்படின்ன உடனே நாராயண பட்டர் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டாருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நாராயண பட்டர் வந்து ரொம்ப ரொம்ப குருவாயூரப்பன் கிட்ட பேசக்கூடியவர் வருங்க. அவரே வந்து கொஞ்சம் சட்டுன்னு இந்த மாயை கண்ணை மறைச்சிதுங்க. அது மாயன்றது இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, ஈகோ, மனுஷனுக்கு ஈகோ வருது பாருங்க, அதையும் மாயைன்னு சொல்லலாங்க. இப்போது நான் சொல்ல போகிறது என்னன்னா, காதின்னு ஒரு அந்தணன் கோசல நாட்டில் இருந்தாங்க. அவன் என்ன பண்ணான், நாராயணங்கிட்ட வந்து அது மாயைன்னு சொல்கிறாங்களே, அந்த மாயைன்னா என்னான்னு நான் தெரிஞ்சுக்கணுன்னு எனக்கு அவாவா இருக்குன்னு சொல்லிட்டு தவம் இருந்து அதுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு போனாங்க. அதுக்கு நாராயணன் என்ன சொன்னார், நீ புரிஞ்சிப்ப போ அப்படின்னாரு. எங்கே அவர் உடனே என்ன பண்ணார், நேராக அந்த குளத்தங்கரைக்கு வந்து தன் நித்திய கர்மாவை செய்கிறாருங்க. நித்திய கர்மாவை செய்யும்போது பொதுவாக குளத்தில் வந்து 3 முறை மூழ்கி எழுந்திருப்பாங்க பாருங்கள். அப்போ என்ன பண்ணார், முதல்ல மந்திரம் சொல்லும்போது மந்திரம் பூரா மறைஞ்சு போச்சுங்க. அவருக்கு ஞாபகம் வரலிங்க. மாயை வந்து மறைச்சிடுச்சுங்க. பகவான் வந்து மாயை மூலமாக மறைச்சிருக்காருங்க. அப்புறம் திருப்பி என்ன பண்ணார், 3 முறை முக்கு போட்டுட்டு தான் எழுந்திருக்கணும். முதல் முறை போட்டார், ரெண்டாவது முறை போட்டார், மூணாவது முறை அவர் போடும்போது அவர் மனசில் தோணிடுச்சுங்க. எப்படின்னா, அவர் இறந்துட்ட மாதிரியும் அவருடைய உடலை வந்து அவங்க வீட்டில் கடத்தி இருக்கிற மாதிரியும் எல்லாரும் அழற மாதிரியும் அந்த உடம்பெல்லாம் எடுத்துட்டு கொளுத்துறதுக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி. அப்போது என்ன பண்ணுறாரு அவர், அவருடைய உயிர் வந்து ஒரு சண்டாளனுடைய மனைவியோட வயிற்று கர்ப்பத்தில் பூந்து அது மூலிமா அவர் பிறக்கிற மாதிரி அந்த பிறந்த குழந்தைக்கு வந்து கடஞ்சன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த கடஞ்சன் வந்து பெரியவனான உடனே அவனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண உடனே என்னாச்சு, கடஞ்சன் அந்த ஊரில் வந்து வைசூரி நோய் வந்து எல்லாரும் இறந்துட்டாங்க. கடஞ்சன் வந்து பித்து பிடிச்ச மாதிரி நேராக வந்து கீரை தேசம்னு ஒரு தேசத்துக்கு போனான். அந்த கீரை தேசத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த அந்த நாட்டு ராஜா வந்து வாரிசு இல்லாமல் இறந்ததால் யானை கையில் மாலையை கொடுத்து போட சொல்லும்போது இந்த கடஞ்சனோட அவனுக்கு மேலே அவனுடைய கழுத்தில் மாலையை போட்டுதுங்க யானை. அவன் ராஜாவானாங்க. ராஜாவாகி 8 வருஷம் ஆட்சி செய்கிறாங்க. அப்போது ஒரு நாள் என்ன ஆச்சு, அவன் மாளிகைக்கு வெளியில் நிற்கும்போது வேற ஒரு சண்டாளம் வந்தாங்க. அங்கே சண்டாளம் வந்து இவனுக்கு சொந்தக்காரங்க. ஏ கடஞ்சா எப்படா இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் அங்கேருந்து பார்க்குறான். அப்போ இருக்கிற அங்கே அமைச்சர்கள்லாம் ஐயோ ஒரு சண்டாளனா நம்ம நாட்டை ஆண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பெருசாக வேள்வி தீயை மூட்டிட்டு அதில் வந்து அமைச்சர்கள், அந்தணர்கள், அறவோர்கள் எல்லாரும் விழுந்து செத்துட்டாங்க. அப்போது இவன் என்ன சொன்னான், நம்மளால தானே இவ்வளோ பேர் செத்துட்டாங்க, நம்மளும் செத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த தீயில் மூழ்கி செத்தாங்க. அப்போ என்ன சொன்னான், ஐயோ நான் செத்தனான்ட்டு தண்ணியிலேருந்து எழுந்திருக்கிறாங்க. இப்போ பிரம்மங்க அவனுக்கு. அடுத்தது என்ன பண்ணால், இது உண்மையா பொய்யா, அடா இது பொய், இது பிரம்ம, இது கனவாக இருந்ததுன்னா ராத்திரியில் வரும், இது பிரம்மன்னு நினச்சின்னு போகிறான் பாருங்க. அங்கேயும் பகவான் சூட்சமமாக என்ன பண்ணுறாரு, ஒருத்தன் வராங்க எதிர்க்க, ஏம்பா எங்கப்பா போயிட்டு வர அப்படின்றாங்க. நான் கீரை தேசம் போயிட்டு வந்தேன்றான். இவனுக்கு ஒன்றும் புரியல. கீரை தேசம்ன்றது இவன் பிரம்மா, அந்த பிரம்மையில் பார்த்தான்னு சொல்கிறான். ஆனால் அது உண்மையாக இருக்கும் போல் தெரியுதுன்னு சொல்லிட்டு என்னத்துக்கு அங்கே என்ன பண்ணான்னு உடனே, என்னோடய சொந்தக்காரன் வந்து ஒருத்தன் வந்து அக்னி மூட்டி அதில் இறந்துட்டான். ஏன் அதை மாதிரி இறந்தான்னும் போது ஒரு சண்டாள நாட்டை ஆண்டானா, அதனால் அவன் வந்து அக்னி மூட்டி அக்னியில் இறந்து ஓடினவுடனே சரி அது அது என்ன தான் அந்த நாடுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு இந்த காதி என்ன பண்ணால் அந்த நாட்டுக்கு போனாங்க. அங்கே போய் போட்டு எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அது வந்து உண்மைதான்னு தெரிஞ்சுதுங்க. அப்போது பகவான் அசரீரியாக சொல்கிறாருங்க அவருக்கு, காதி இப்போ வந்து மாயைன்னா என்னான்னு தெரிஞ்சுண்டியா அப்படின்னு பகவான் அவரை கேட்குறாருங்க. அப்போது காதி என்ன பண்ணுறாருங்க, சுவாமி நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இறைவனோட படைப்பினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கொள்ள நான் பிரயாசப்பட்டேன், என்னை மன்னிச்சிருன்னாங்க. புரியுதுங்களா? இது மாதிரி அரிய தகவல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோ ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.